ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு லஞ்ச் கூடையோட mesurement என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி போடுறதுன்னு தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கேன், அந்த அதையும் போய் பாருங்கள். இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு கூடையோட அளவை பார்ப்போம். இது வந்து டைமண்ட் ஷேப் இருக்கிற கூடை ப்ரௌன் வித் சாண்டல் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து எட்டரை அடியில் ஸ்கேல் அளவில் எட்டரை அடியில் முப்பத்தாறு wire வெட்டிக்கணும். சாண்டில் கலரில் பதினாறு wire கட் பண்ணிக்கணும். எல்லாமே எட்டரை அடி அளவில் தான் வெட்டிக்கணும். இப்போ வந்து நம் பட்டன்ஸ் போட்டு எல்லாத்தையும் இதை மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வர கிராஸ்லலாம் நம்ம பட்டன் போட்டுகிட்டே வரணும். மொத்தம் ஒம்பது லைன் அடி வரும். இந்த சைடு ஒம்பது, அந்த சைடு ஒம்பது, சென்டர் லைனை சேர்த்து ஒம்பது வரும். இப்போ வந்து கார்னர் திருப்புறது வந்து ஒம்பது பட்டன் வருது பாருங்கள். இதில் என்னென்னீங்கன்னா ஒம்பது பட்டன்ஸ் வரும். ஒம்பது பட்டனில் எட்டாவது பட்டனையும் ஒம்போதாவது பட்டனையும் சேர்த்து ஒரு பட்டன் போடணும் அந்த ஒயரை. அதில் வந்து நமக்கு கார்னர் திரும்பும். எட்டாவது ஒயரையும் ஒன்பதாவது ஒயரையும் சேர்த்து நம்ம பட்டன் போட்டோம்னா கார்னர் திரும்பும். அப்படியே நம்ம மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு வர வேண்டியதான். மேலே வந்து ரெண்டாவது டைமண்ட் ஷேப்போட அதுக்கு மேலே ஒரு பட்டன் போட்டு அதோட முடிச்சுக்கணும். முடிச்சிட்டோம்னா அந்த ஒரு பட்டன் வந்து உள்ளார மடித்து நம்ம சொருகிடுவோம். பாருங்கள், மடித்து சொருகியிருக்கேன். இது வந்து நல்ல பெரிய அகலமான கூடை தான். லஞ்ச் கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய அகலமான wire கூடை இது. இது வந்து இந்த wire கூட எப்படி போடுறதுன்ற வீடியோவும் நான் தனியாக போட்டிருக்கேன். ஹேண்டிலும் தனியாக இது மாதிரி போட்டிருக்கேன். இந்த ஹேண்டில் ரொம்பவே ஈஸி. நாலு ஒயரில் பின்னது. ரொம்பவே பார்க்குறதுக்கும் அழகாக முறுக்காக முறுக்கு ஹேண்டில் மாதிரி இருக்கும். இது நம்ம ஈஸியாக பின்னிடலாம். இது வந்து ஒரு நல்ல பெரிய wire கூட தான். இது நமக்கு ரன்னிங் ஒயர்லாம் யூஸ் பண்ணாமல் கிராஸ் கட் கூடையில் தான் நம்ம போட்டிருக்கோம். இது இதுக்கு வந்து ஒன்றரை ரோல் ஒயரு தேவைப்பட்டுச்சு ஹேண்டிலோட சேர்த்து. இப்போ அடுத்த wire கூடையோட பார்ப்போம். இது வந்து மூடி போட்ட லஞ்ச் wire கூடை. இது வந்து ஏழு அடிக்கு wire வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். மொத்தம் இருபது wire ஏழு அடிக்கு கட் பண்ணணும். கருப்பில் வந்து பன்னெண்டும் ஒயிட்டில் வந்து எட்டு ஒயரும் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அடி வந்து ஒம்பது பட்டன் போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல்லாமே ரன்னிங் wire வந்து பிளாக்கில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பார்டர் மாதிரி இருக்கிறதுல மட்டும் தான் நான் வந்து ஒயிட் கலர் wire யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாமே பிளாக் கலர் wire தான் மீதி எல்லாம் வரும். நம்ம அந்த ப எட்டு wire கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது மட்டும்தான் ஒயிட் வரும். மீதி எல்லாமே ஃபுல்லாமே பிளாக் தான். இதில் வந்து மேலே வரைக்குமே நம்ம wire கூட பின்னிருக்கோம். வந்து சென்டர் ஒயர்லேருந்து ஒன் சைடு ஃபுல்லாக தான் நம்ம பின்னணும். அடுத்த சைடு நம்ம பின்ன மாட்டோம். நம்ம வந்து நார்மல் கூட போடுறாந்தா ரெண்டு சைடுமே சென்டர் ஒயர்லேருந்து இந்த சைடும் அந்த சைடும் பின்னுவோம். இது அப்படி கிடையாது, ஒரே சைடு தான் பின்னிட்டு வந்திருக்கேன் சென்டர் லைன்லேருந்து. அப்போ தான் நமக்கு மூடி வரும், மூடி போடுறதுக்கு wire கிடைக்கும். இப்போ வந்து மூடி போடுறதுக்கு நம்ம wire விட்டு மூடியும் போட்டாச்சு. இது எப்படி wire கூட பின்னுறதுன்ற வீடியோவும் ஹேண்டில் எப்படி போடுறதுன்ற வீடியோவும் இந்த லாக் எப்படி போடுறது வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கேன். போய் பார்க்குறாந்த பாருங்கள். இது வந்து ரொம்பவே அழகாக கச்சிதமாக நம்ம லஞ்ச்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ரொம்பவே அழகாக நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் இந்த கூடை. இதில் வந்து ஹேண்டில் வந்து செக்குடு டிசைன் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும் ஹேண்டிலு பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த ஹேண்டிலு. இந்த ஹேண்டில் எப்படி பின்னுறதுன்றதை நான் போட்டிருக்கேன் தனி வீடியோஸாக, போய் பாருங்கள். இது ரொம்ப நார்மலான wire koodai தான், நார்மலான லன்ச் பேக் அளவுக்கு தான் இருக்கும் இது. இது சைடில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக டிசைன் பிளாக்கில் தான் வரும். இது ரொம்பவே இந்த கலர் வந்து ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு வீடியோ ரெண்டு wire கூடையோட மெஷர்மெண்ட்டும் எப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வீ ரெண்டு wire கூடையும் எப்படி போடுறதுன்ற வீடியோவும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.